வணக்கம். Madurai to Africa channel, Navaneetha Krishnan Kalidas. அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தீபாவளியில் நம்ம சாப்பிட்ற இனிப்பு போலையே நம்மளோட வாழ்க்கையும் தித்திக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் ஒரு ஸ்டார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து தீபாவளி அன்னைக்கு யாரையுமே குளிச்சிங்களான்னு கேட்காதீங்க அப்படின்ட்டேன். அப்போ எப்படி கேட்கணும்? எப்படி கேட்கணுன்னா கங்காஸ்தானம் ஆச்சான்னு கேட்கணும். ஏன் அப்படி கேட்குறோம்னா, தீபாவளி அன்னைக்கு கங்கை எல்லார் வீட்லேயும் சுடுதண்ணியில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். லக்ஷ்மி எண்ணெயிலையும் சீயக்காலையும் இருக்கிறதா ஐதீகம். அதனால தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் தேய்ச்சி சுடுதண்ணியில் தீபாவளி அன்னைக்கு குளிக்கணும். எப்போ குளிக்கணும்? அதுக்கு டைம் இருக்குது. ஸோ பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு நாலு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே அதிகாலையில், முக்கியமானது அதிகாலையில் நாலு டு அஞ்சரை மணிக்குள்ளே குளிச்சிடணும். ஆறு மணிலேருந்து ஏழேகால் வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணால் தீபாவளி பூஜையை பண்ணலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, நாங்கள் லேட்டாக பண்ணணும்னு நினைக்கிறோம், ஓகே, ஒம்பது மணிலேருந்து பத்தை அம் பத்து முப்பத்தஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது, பண்ணிக்கலாம். அந்த டைமில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணும்போது உங்களோட விநாயகர் பூஜை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தை பூஜை பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை பூஜை பண்ண பிறகு உங்கள் இஷ்ட தெய்வத்தை பண்ணுங்கள். ஒரு லக்ஷ்மியை பண்ணுங்கள், மகா விஷ்ணுவை பண்ணுங்கள், ஈஸ்வரனை பண்ணுங்கள், பராசக்தியை ப பூஜை பண்ணுங்கள், முருகனை பண்ணுங்கள். கடைசியாக ஹனுமானை ப ஒரு பூஜை ஒரு பாட்டு பாடி முடிங்க. இத்தனை பாட்டும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் கு ஓம் குலதெய்வ பேரை சொல்லி அந்த நமக அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவது ஓம் லக்ஷ்மி மாதாவே நமகன்னு சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லுங்கள். ஓம் சிவாய நமகன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லுங்கள். ஓம் ஆஞ்சநேயாய நமகன்னு சொல்லுங்கள். இதுவே போதும். இந்த இந்த நமஸ்காரம் பண்ணாலே உங்களுக்கு போதும். சரிங்களா? இந்த பண்ணிடுங்க. சாயந்தரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே குபேர லக்ஷ்மியை பூஜை பண்ணுங்கள். அப்படி பூஜை பண்ணும்போது பதினாறு தடவை நமஸ்காரம் பண்ணணும்.
பண்ணி பதினாறு தடவை நீங்கள் நமஸ்காரம் பண்ணணும். பெரிய வயசா வயசானவங்களாக இருந்தால் மனசுக்குள்ளே பண்ணிக்கலாம். சின்ன வயசாக இருந்தாங்கன்னா அவங்க நமஸ்காரம் ஒவ்வொரு தடவையும் விழுந்து கும்பிடணும். பதினாறு தடவை விழுந்து கும்பிட்டு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி நினைங்க. சகல சௌபாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நம்பிக்கையோடு சொல்கிறேன். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லபடியாக வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி. இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.